செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். 466. தெரிந்து செயல் வகைன்ற 47வது அதிகாரம். இது உலகம் கை கொள்ளணும், தனிமக்கள் கை கொள்ளணும், அரசு கை கொள்ளணும். செய்தக்க உலகத்திலே டூஸ் அண்ட் டோன்ஸ் தெரிஞ்சுக்காத மனுஷனே இல்லை. அறம் அது, அறம் எது, அறம் இல்லாவை, அறமற்றவை எது. எதெல்லாம் மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் பயன்படுகிறதோ அது சட்டங்கள் ஆகின்றன. எவையெல்லாம் பயன்படவில்லையோ அவை சட்டங்களிலே செய்யக்கூடாதவையாக நிற்கின்றன. இது இன்ஜெக்ஷன் சொல்லுவோம், உறுத்து கட்டளை என்றும் சொல்லுவார்கள். இப்ப வள்ளுவர் அறத்திலே இதையெல்லாம் செய்யப்பட வேண்டும், மாற்றப்படல் வேண்டும் என்று நுண்ணறிவால் சொல்லி இருக்கிறார். செய்தக்க, இதை நீ செய்யாம போனாலும் கெடுவ, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. பொறாமை, கோபம், ஆத்திரம், வெறுப்பு, துவேஷம், பழி வாங்குதல், இதெல்லாம் செய்யக்கூடாது, செய்தாலும் கெடுவோம். நல்லவற்றை செய்யாமல் போன அன்பு, அடக்கம், பண்பு, ஒழுக்கம் இவையெல்லாம் மேற்கொள்ள வேண்டியவை. இவை மேற்கொள்ளாவிட்டாலும் கெடுவோம்.